வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு வந்து அஹ், senaikilanguvaruval வந்து எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. சேனைக்கிழங்கு உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த மழை காலத்துக்கெல்லாம் வந்து இப்படி கிழங்கு வகைகள் சேர்த்துறது உடம்புக்கு ரொம்ப நல்லது. எப்படி பண்ணுறதுன்ட்டு பார்க்கலாம் வாங்க. இன்க்ரீடியன்ஸ் அளவு சொல்லிடுறேன். சேனைக்கிழங்கு ஃப்ரைக்கு ஒரு அரை கிலோ சேனைக்கிழங்கு நான் வந்து இப்படி ஸ்லேஸாக கட் பண்ணி நல்லா சுடுதண்ணியில் கொஞ்சம் கல்லுப்பு போட்டு கொதிக்க வச்சு அந்த தண்ணியில் போட்டு எடுத்துட்டேன். அவ்வளோதான். நீங்கள் வேகவெல்லாம் விட வேண்டாம். ஃப்ரைக்கு வந்து கல்லில் போட்டு பெரட்டி எடுக்கிறப்ப கரெக்டாக இருக்கும். அதனால லைட்டாக அந்த ஒரு பிப்பு வரும் இதில். அதனால வந்து கொஞ்சம் கல்லுப்பு போட்டு சுடுதண்ணியில் போட்டு எடுத்துக்கலாம். தண்ணி க்ளீனாக வடிச்சிருங்க. கால் ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள். மஞ்சத்தூள் வந்து அதிகம் போட்டுற வேண்டாம், ரொம்ப அது வந்து டாமினேட் பண்ணும். உப்பு வந்து அரை ஸ்பூனு, இந்த ஸ்பூன் அளவில். ஒரு ஸ்பூன் வந்து வரமிளகாத்தூள்.